காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சுந்தரகாண்டத்திலே பதினோராவது அத்தியாயத்திலே நாம் இருக்கிறோம். இது பாசப்படலம். அது என்ன ஐயா பாசப்படலம் அப்படின்னு நாம கேட்கலாம். ஏன்னா பாசம்னு சொன்னா அஸ்திரம். பிரம்மாஸ்திரத்தால இந்திரஜித்து அனுமனை கட்டி இழுத்து கொண்டு வருகிறானாம். இதை விளக்குகின்றார் கவி சக்கரவர்த்தி கம்பர் தன்னுடைய பதினோராவது படலத்திலே. இப்போ அக்ககுமாரன் இறந்து விட்டான் என்ற செய்தியை என்ன பண்றாங்க, அரண்மனையிலே ராவணனிடம் தெரிவிக்கிறார்கள் காவலர்கள். இதை கேள்விப்பட்டவுடன் அந்த அரண்மனை எப்படி ஆகிவிடுகிறது? மிகவும் துக்கத்தோடவும் ரொம்பவும் அழுகை ஒலியோடவும் அந்த அரண்மனை அப்பொழுது காணப்படுகிறது. அப்போ இந்த செய்தி யாருடைய காதுகளிலே விழுகிறது? இந்திரஜித்தோட காதுகளிலே விழுகிறது. ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய தம்பி இறந்து விட்டான் அப்படின்ற செய்தியை கேட்ட உடனே என்ன பண்றான், உடனே புறப்பட்டு வரான். அதுவும் எப்படின்னு பாருங்க, ஆயிரத்தி இருநூறு பேய்கள் பூட்டப்பட்ட தேராம் அது. அதுல ஏறிக்கிட்டு அவன் வரானா. ராவணனுடைய அரண்மனை வந்து அடைந்து அவன் என்ன பண்றானா, அவன் பேசிய வீர வார்த்தையை கேட்டு அண்ட கோலங்கள் நடுங்குகின்றனவாம். என் திசைகளும் அப்படியே பிளவுபட்டு விட்டனவாம், அண்ட கோலங்களும் அப்படியே பிளவுபட்டு விட்டனவாம். அவ்வளவு ஒரு வீர வார்த்தையை பேசுறான். ஏன்னா தன்னுடைய தம்பி இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டோன்னு அவனுக்கு அவ்வளவு கோபம். அந்த ஆவேசத்தோடு அந்த கொந்தளிப்போடு அவன் பேசுறானா. அவன் என்ன பண்றான், நேரா வரான் ராவணனுடைய அரண்மனைக்கு வந்து அவனை பார்த்தவுடன் என்ன பண்றான், கட்டி பிடிச்சு அழறான். அப்ப ராவணனுக்கும் தன்னுடைய துக்கத்தை ஆற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா, அதனால் அவனை என்ன பண்றானா, தன்னுடைய மகனான இந்திரஜித்தை கட்டி தழுவி அழுகிறானா. அப்போ அந்த அரண்மனை சுற்றி இருக்கக்கூடிய அரக்கியர்களும் மகளிரும் அழறாங்களாம். ஏன்னா எவ்வளவு பெரிய துக்கம், ஒரு இழப்பு கிடையாது இல்லையா. அப்போ அவன் சொல்றானா இந்திரஜித்து, இத்தனை பேரையும் குரங்கு அழிச்சதுன்னு சொன்னா அது அப்படி கிடையாது, அதனுடைய அந்த ஆற்றல் தெரிந்தும் நீங்க இத்தனை பேரையும் அனுப்பி இருக்கீங்க இல்லையா, அப்போ அதை கொன்னது நீங்க தான். யாரு? அரக்கர்களை கொன்றது நீங்கள் தான் அப்பா, அந்த குரங்கு கிடையாதுன்னு சொல்றானா. என்ன சொல்றான், அசோகவனத்துல நுழைஞ்சு ஒரு குரங்கு இவ்வளவு அழிவை உண்டாக்குகின்றது என்பது தெரிந்தும் ஒவ்வொருத்தரையும் அனுப்பி நீங்க தான் கொண்டு இருக்கீங்க அந்த குரங்கு கிட்ட, அவங்க தானா இறக்கலன்னு சொல்றான். எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க, எவ்வளவு நுணுக்கமாக தெரிவிக்கின்றான் அந்த குரங்கோட வலிமையை பத்தி அவன். தம்பியை உண்ணும் தோறும் தாரை நீர் ததும்பும் கண்ணான், வம்பு இயல் சிலையை நோக்கி வாய்மடித்து உறுத்து நக்கான்.
கொம்புயல் மாய வாழ்க்கை குரங்கினால் குரங்கு ஆற்றல் எம்பியோ தேய்ந்தான், எந்தை புகழன்றோ தேய்ந்தது அப்படின்னு சொல்றான். என்ன சொல்ல வர்றார் கவி சக்கரவர்த்தி கம்பர்? எம்பியோ தேய்ந்தான், என்னுடைய தம்பியா தேய்ந்தான், எந்தை புகழன்றோ தேய்ந்தது, என்னுடைய அப்பாவுடைய புகழ் அல்லவா தேய்ந்து விட்டது, அந்த அவருடைய வீரத்துக்கல்லவா இழுக்கு ஏற்பட்டு விட்டது. இப்போ எத்தனை பேரை கொண்டு இருக்காரு ஆஞ்சநேய பெருமாள்? கிங்கரரை கொன்று விட்டார். சம்புமாலி வந்தான், அவனையும் கொன்று விட்டார். பஞ்ச சேனாதிபதிகளையும் அவர் அந்த தானே தலைவர்களையும் அவர் கொன்று வீழ்த்தி விட்டார். அடுத்தது அக்ககுமாரன் வந்தான், அவனையும் கொன்று வீழ்த்தி விட்டார். இத்தனை இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொன்னால் அவர்கள் யார்? அந்த ஆஞ்சநேய மூர்த்தி யார்? மும்மூர்த்திகளின் வடிவம் அல்லவா? அவரை ரொம்பவும் தவறா எடை போட்டுட்டீங்க இல்லையா அவருடைய ஆற்றலை. அப்ப யாருடைய தவறு இது? ராவனுடைய தவறு இல்லையா இது? அதனால என்ன சொல்றானா, என்ன அனுப்புங்க, நான் போயிட்டு அதை பிடிச்சி அதனுடைய ஆற்றலை அடக்கி கொண்டு வரேன் அப்படின்னு கேட்கிறானா. ஆனா அவனுக்கு ரொம்பவும் கோபம் இந்திரஜித்துக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு பழிய கொண்டு வந்திருக்காரு ஆஞ்சநேய பெருமாள். இது வரைக்கும் இலங்கை மாநகரத்துல யாரும் புகுந்து இவ்வளவு ஒரு அழிவை உண்டாக்கினது கிடையாது. இப்ப நாம இந்த ஆஞ்சநேய பெருமாளை நாம பிணித்து கொண்டு வந்தாலும் அவரால் ஏற்பட்ட அந்த துயரத்துக்கும் துக்கத்துக்கும் நம்மால பரிகாரம் தேட முடியுமா? எவ்வளவு தோல்வி, எவ்வளவு இழப்பு, எத்தனை பேருடைய அழுகை குரல் அங்கே மரண ஓலம் கேட்டது. இதுக்கெல்லாம் நம்ம பரிகாரம் தேட முடியாது இல்லையா? அவரை நாம கொன்னா கூட நமக்கு அந்த பழி ஏற்படும் இல்லையா? அதை தொடைக்க முடியுமா? இவ்வளவு எண்ணங்களாம் இந்திரஜித்துக்கு. இப்ப அவன் புறப்படுறேன்னு சொல்லக்கூட இல்லை. ஆனா அதற்குள்ள ஆயத்தமாகி விட்டார்கள் அரக்கர்கள். அவங்க என்ன பண்றாங்க, படையெல்லாம் திரளுது. மறுபடியும் தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை, இந்த நான்கு வகை சேனைகளும் புறப்பட தயாராகிவிட்டனவாம். இந்த ஆரவார ஒலியை கேட்டு இந்திரன் கொஞ்ச நேரம் அப்படியே நின்னு போயிட்டானா. மும்மூர்த்திகளுடைய அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலும் தொழில்களும் ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டனவா. ஏன்னா என்ன ஒரு ஆபத்து நேருமோ ஆஞ்சநேய பெருமாளுக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களாம். ஏன்னா அவன் சொல்றானா இந்திரஜித் என்னன்னா, இப்போ போர்க்களத்துக்கு புறப்பட்டு போயிட்டான், அவன் பின்னாடி எல்லாரும் வராங்க, பெரிய சேனைகள்லாம் புறப்பட்டுக்கிட்டு. அப்போ பூமியே அதிருது. அவன் என்ன பண்றான், அந்த தோரண வாயில வந்து நிக்கிறானா அந்த அசோகவனத்துல. அப்போ ஆஞ்சநேயரை பார்க்கறானா, ருத்ரமூர்த்தி மாதிரி நின்னுகிட்டு இருக்கானா அனுமன். இதை பார்த்த உடனே அவன் எப்படி இருக்கான் இந்திரஜித்து, சூரியனை மாதிரி தகதகன்னு ஜொலிக்கக்கூடிய ஆபரணங்களையாம் அணிந்து கொண்டு வந்து நிற்கிறானா. அவன் ஆஞ்சநேயரை பார்த்துட்டு சொல்றானா, இப்போ வனவாசத்தின் போது என்ன பண்றாங்க, தன்னுடைய அத்தை சூர்பனகை, ராவணனுடைய தங்கை, அவளுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானம் நமக்கு தெரியும். ஏன்னா மூக்கை அரித்து விடுகிறான் லக்ஷ்மணன். அவளுக்கு ஏற்பட்ட அந்த அவமானமும், கரதூஷணர்கள் பதினாலாயிரம் சேனை அவர்களை அழித்து விட்டான் அல்லவா ராமன். அப்போ இவ்வளவு அழிவையும் உண்டாக்குனது யாரு? ரெண்டு மானிடர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர்கள் தேவர்கள் கிடையாது, ராமரோ லக்ஷ்மணனும்.
அவரும் மற்றும் இந்த ஒரே ஒரு குரங்கு இவ்வளவு ஒரு அழிவை உண்டாக்குச்சுன்னு சொன்னாக்கா, அப்ப வானர சேனை இந்த இலங்கை மாநகரத்துக்குள்ள நுழைஞ்சா எவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்கும்? உண்மைதானே அது? ஒரே ஒரு குரங்கு இவ்வளவு அழிவை உண்டாக்கி விட்டது, அப்ப எல்லாரும் வந்தாங்கன்னா நம்ம கதி என்ன? இப்படி சிந்திக்கக்கூடியவன் இந்திரஜித் மட்டுமே. அப்போ அவன் என்ன நினைக்கிறான், அப்ப இந்த குரங்கை நம்ம முதல்ல அழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு அவன் வந்துடுறான். அவன் என்ன சொல்றானா அனுமனை பார்த்து, நீ இவ்வளவு அட்டகாசம் பண்ணல அசோகவனத்துல நுழைஞ்சி, இன்னைக்கு உனக்கு இறுதி நாள், இன்னைக்கு உனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் சிரித்து கொண்டே சொல்கிறாராம், உங்க அத்தனை பேருடைய வாழ்நாளுடைய இறுதி காலமும் இப்போன்னு நீ முடிவு பண்ணிக்கோ, சண்டைக்கு தயாராக அப்படின்னு சொல்லிடுறாராம். படைகள் எல்லாம் புறப்பட்டு விட்டன. இப்போ பெரிய ஒரு மறுபடியும் போர் ஆரம்பித்து விட்டது. பாருங்க, நாம நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அசோகவனத்துக்குள்ள நுழைஞ்சு சீதா பிராட்டியோட பேசி அவரு புறப்படுற வேலையில என்ன பண்றாரு, அசோகவனத்தை அழித்து விடுகிறார் மரங்களை எல்லாம். இதை புரிந்து கொண்டு என்ன பண்றாங்க, பல அரக்கர்கள் வராங்க, போர் செய்கிறாங்க, மாண்டு விட்டார்கள். ஆனா இப்ப மறுபடியும் போர் நடக்குது. மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாங்க, அனுமனை தாக்க தொடங்கி விடுகிறார்கள் அரக்கர்கள். இப்ப என்ன நடந்தது, குதிரைகள் வருது. ஆனா என்ன பண்றார் ஆஞ்சநேய பெருமாள், பெரிய ஒரு வடிவம் எடுக்கிறாராம். அந்த வடிவத்தை பார்த்து மயங்கி விட்டானா இந்திரஜித். ஏன்னா எவ்வளவு பெரிய உருவம், ஒரு சிறு குரங்கால இவ்வளவு அழிவை உண்டாக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால பெரிய உருவம் எடுக்கிறாராம் திருவிக்கிரமன் மாதிரி. அதை பார்த்த உடனே இந்திரஜித்துக்கு மயக்கம் வந்துடுதான், எவ்வளவு பெரிய உருவம், அப்போ இவர் யாரு? மும்மூர்த்திகளுடைய வடிவம் அல்லவா? அதனால அவனே மயங்கி விழுந்துடுறானாம். ஆஞ்சநேய பெருமாள் என்ன பண்றாரு, போரிடுறாரு, அரக்கர்களை கொல்கிறார். குதிரையை என்ன பண்றாரு, அந்த குதிரையினுடைய அந்த அழிவு எப்படி இருக்குன்னா, அதனுடைய கரங்கள், அதனுடைய சிரம் எல்லாமே வந்து முறிஞ்சு போயிடுதான். அதனுடைய கண்கள்லாம் சிதறி போய் அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற கண்மணியும் சிதறி விழுந்து விடுகிறதாம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு உக்கிரமான போரை புரிந்திருப்பார் அனுமன். தேர்களையும் அவர் நசுக்கி விடுகிறாராம், அரக்கர்களையும் அவர் கொன்று விடுகிறாராம், யானைகளையும் அவர் என்ன பண்றாரு, மோதியும் அழித்தும் துவைத்தும் விளையாடுறாராம், புகுந்து விளையாடுறாராம் ஆஞ்சநேய பெருமாள். யாரும் எஞ்சி இல்லை. அப்ப இந்திரஜித் பார்க்கிறான். பார்த்துட்டு என்ன பண்றான், சரி இவ்வளவு ஒரு அழிவை உண்டாக்குது இல்லையா, நாமளும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது இல்லையான்னு என்ன பண்றான், தன்னுடைய வில்லினால அந்த நாணேற்றி தெறிக்க விடுறானாம். அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன பண்றாங்க, அண்ட கோலமும் மறுபடியும் நடுங்குதான். ஏன்னா அவ்வளவு ஒரு பயம் எல்லாருக்குமே, போர் ஆரம்பித்து விட்டது. அதனால அம்பு மழை பொழிகிறானா இந்திரஜித். ஆனா அவர் என்ன பண்றாரு ஆஞ்சநேய பெருமாள், அதெல்லாம் பட்ட உடனே ஒண்ணுமே அவருக்கு பாதிப்பு கிடையாது. ஆனா அவருக்கு கோபம் வந்துடுது. என்ன பண்றாரு ஆஞ்சநேய பெருமாள், அந்த இந்திரஜித்தோட தேர் மேல குதிச்சு அதை நசுக்கி விட்டுடுறாராம். இப்ப என்ன பண்றான், அடுத்த தேர்ல ஏறுறான், மறுபடியும் அம்பு பூட்டி அடிக்கிறான். இவருக்கு இன்னமும் கோபம் வந்துடுது அனுமாருக்கு. என்ன பண்றாரு, அந்த தேரோடைய தூக்கி வானத்துல வீசி எறிகிறாராம். அவன் ரொம்ப தூரம் போயிட்டு கீழே விழறானா மண்ணுல. அவன் கீழே விழும்போது தான் அவனுக்கு புரியுதான் என்னன்னா, இவரை சாதாரண படைக்கலனால பிணிக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அவரை காயப்படுத்த முடியாது, அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறானா. ஏன்னா இப்போ அரக்க வீரர்கள்லாம் அம்பு மழை பொழியிறாங்க இல்லையா ஆஞ்சநேயர் மேல, அப்படியே எரிஞ்சுக்கிட்டு வருதான் அம்புகள்லாம். ஆனா அவருடைய உடல்ல பட்ட மாத்திரத்துல கரி கரிந்து போய் விடுகின்றனவா. நாம சொல்லுவோம் இல்லையா, ஒரு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு தணல், அது மேல நம்ம தண்ணி ஊத்தினா என்ன ஆகும், கரிஞ்சு போயிடும். அப்படித்தான் ஆகி விடுகிறதா ஆஞ்சநேயர் மீது பட்ட அம்புகள்லாம். இவர் என்ன பண்றார், ஆஞ்சநேய பெருமாள் ஒரு மராமரத்தை பிடுங்கி அத்தனை ஒரு அழிவையும் உண்டாக்குகிறார் அந்த இடத்துல, அந்த போர்க்களத்துல. அப்போ பார்க்கிறான் இந்திரஜித்து, சரி நாம வந்து இதுக்கு மேலே நாம இப்படியே விட்டாக்கா அவர் நம்மளை அழிச்சிடுவார் அப்படின்னு நினைக்கிறானா. ஆனா ஆஞ்சநேயர் என்ன நினைக்கிறாரு, இந்த இந்திரஜித்தை நாம அழிச்சோம்னு சொன்னாக்கா இதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இல்லையா? இத கேள்விப்பட்ட உடனே ராவணன் என்ன பண்ணுவான், பயந்து போயிட்டு ராமன் கிட்ட சீதா பிராட்டியை கொண்டு வந்து ஒப்படைச்சிருவான் இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும் நமக்கு அப்படின்னு இவரு நினைக்கிறாராம். ஆனா அவன் என்ன நினைக்கிறான், இந்த குரங்கு சாதாரணமான குரங்கு கிடையாது, நாம இத ரொம்பவும் ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அப்படி கிடையாது, இதை சாதாரண ஒரு படைக்கலனால நாம பிணிக்க முடியாது அப்படின்ற உண்மையை அவன் தெரிஞ்சுக்கிட்டானா. இவர் என்ன பண்றார், ஆஞ்சநேய பெருமாள் ஒரு கையில மராம வச்சுட்டு இருந்தாரு இல்லையா, அதனால இந்திரஜித்தோட தலை மேலேயே தாக்குறாராம். அவன் என்ன பண்றானா, சுயநினைவு இழந்து விழுந்து விடுகிறானா கொஞ்ச நேரம். அப்புறம் எழுந்து பார்க்கிறான், சரி நாம ஒரு வில்லை எடுத்து என்ன பண்ணணும், பிரம்மனை குறித்து நாம தவம் செஞ்சு வாங்கணும் இல்லையா அந்த பிரம்மாஸ்திரம், அதை எடுத்து விட்டா ஒழிய நம்மால இதை கட்டுப்படுத்த முடியாது இந்த குரங்கு அப்படின்ற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றானா, தன்னுடைய வில்லை எடுத்து அம்பு பூட்டி அதுல பிரம்மத்தை குறித்து அவன் தவம் ஏற்றி வாங்கினான் இல்லையா பிரம்மாஸ்திரம், அதை பிணித்து என்ன பண்றானா, கண்களை மூடி தியானித்து இந்த குரங்கு பிடிபட வேண்டும் இந்த பிரம்மாஸ்திரத்தினால அப்படின்னு சொல்லிட்டு விடுறானா. பாருங்க, அந்த பிரம்மாஸ்திரம் எப்படி புறப்படுகின்றது என்று சொன்னால், கருடனே பயந்து போகின்ற நிலைமையில பாம்பு மாதிரியான உருவம் கொண்டு வருகிறதாம். எல்லாரும் பயந்துடுறாங்களாம். அப்போ அறக்கடவுள்னு சொல்லுவோம் இல்லையா, தர்மத்திற்கான கடவுள், அவர் கண்ணீர் விடுறாராம். ஏன்னா அவருக்கு ரொம்ப களிப்பா இருந்தது அனுமர் இங்க ஏற்றிய இந்த அழிவை கண்டு இந்த இலங்கையில அவருக்கு கொடுக்குறாரு இல்லையா எவ்வளவு சர்வநாசத்தை, அதை கண்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்திரனுக்கும் சந்தோஷமா இருந்தது. ஏன்னா தேவர்களின் தலைவன் அல்லவா, இந்த அரக்கர்களின் அழிவு அவனுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்போ பிரம்மாஸ்திரம் விட்டு பிடிச்சிட்டாங்கனாக்கா நமக்கெல்லாம் அது கொஞ்சம் பின்னோக்கி செல்ற மாதிரி தானே, நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் அழறாங்களாம். ஆனா எப்படி போயிட்டு பிணிக்குதான் அந்த அனுமார அந்த பிரம்மாஸ்திரம் கட்டி போட்டார் போல பிணித்து விடுகிறதாம். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமா போயிட்டதான் அரக்கர்களுக்கெல்லாம். ரொம்பவும் ஆரவார கூச்சலிடுறாங்களாம். அப்பா அழிந்ததா இந்த குரங்கினுடைய வலி அப்படின்னு ஆர்ப்பரிக்கிறாங்களாம். ஏன்னா அதுகார் வரைக்கும் என்ன நடந்தது, எல்லா அரக்கர்களும் அழிந்துபட்டு போய்விட்டார்கள். ஆனா இப்போ அனுமன் பிணிப்புண்டார் அல்லவா, இதை நினைத்து எல்லாருக்கும் ரொம்பவும் சந்தோஷமா எல்லாரும் கூச்சலிடுறாங்களாம். இந்திரன் கண்ணீர் சிந்தறானா. எப்படி இருக்காம் இந்த காட்சி? அதை சொல்றாரு கவி சக்கரவர்த்தி கம்பர். எப்படின்னா, பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லையா தேவர்களும் அசுரர்களும், அப்போ மந்திரமலையை மத்தாக வைத்துதானே கடைந்தார்கள், வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு. அப்படித்தான் இருந்ததாம் இந்த தோற்றம். இலங்கை மாநகரமே இப்பொழுது பாற்கடல் போல இருக்கிறதாம். மந்திரமலை போல ஆஞ்சநேய பெருமாள் விளங்குகிறாராம். அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரம்மாஸ்திரம் எப்படி இருக்கிறதாம், அந்த பாம்பை போல இருக்குதாம். அப்படிதான் அவரு வர்ணனை செய்கிறாரு. இப்போ மேருமலை மாதிரி இருக்கிறாராம் ஆஞ்சநேய பெருமாள். ஆனா அவருடைய வலிமை அழிந்து விடவில்லை. நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அவரால் அவரை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஏன்னா சீதா பிராட்டி வரம் கொடுத்திருக்கா, நீ சிரஞ்சீவியாக இருக்கணும் அப்படின்னு. அப்ப எப்படி அவருடைய ஆற்றல் குறைந்து விடும்? ஆனா அவர் என்ன நினைக்கிறாராம், இந்த பிரம்மாஸ்திரத்துக்கு நாம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறாராமே தவிர அவரு அவருடைய ஆற்றல் குறைந்து விடவில்லை. ஏன்னா அதற்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா, நாம பிரம்மன் கிட்ட இருந்து வாங்கின அஸ்திரம் அல்லவா, அதனால அவர் அமைதியா இருக்காராம். இரண்டாவது ஒன்று உண்டு, என்னன்னா இப்ப அவர் அமைதியா இருந்தாருன்னு சொன்னாக்கா என்ன பண்ணுவாங்க அரக்கர்கள், கொண்டு போயிட்டு ராவனுடைய மாளிகையில விடுவாங்க. அப்ப அவங்ககிட்ட நம்ம பேசி பார்க்கலாம் இல்லையா, ஒரு காலம் அவன் மனசு மாறி சீதா பிராட்டியை கொண்டு வந்து ராமங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுவான் இல்லையா, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா, நாம ஏன் அதை வேண்டாம்னு புறக்கணிக்கணும்னு அமைதியா இருக்காராம். ஆனா அரக்கர்களுடைய அந்த ஆரவார சந்தோஷம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவ்வளவு ஆரவாரம். எப்படின்னா, இந்திரஜித் இந்திரனை சரிப்படுத்தினான் அல்லவா ஒரு நாள், அப்ப எவ்வளவு கூச்சலிட்டார்களோ எவ்வளவு சந்தோஷப்பட்டார்களோ அவ்வளவு சந்தோஷம் இப்பொழுது இருந்ததாம் அவர்களுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா எப்படியோ இந்த குரங்கு பிடிபட்டு விட்டதப்பா, என்ன ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு, அசோகவனத்துல புகுந்து சீத்தையை சந்திச்சு பேசிட்டு கிங்கரர்களையும் கொன்று விட்டு சம்புமாலையும் கொன்று விட்டு தானே தலைவர்களையும் கொன்று விட்டு எவ்வளவு அட்டகாசம் பண்ணிச்சு, இப்ப பாருங்க எப்படி பிடிப்புண்டு போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷப்பட்டு வராங்களாம்.
நாம கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். ஏன்னா ஆஞ்சநேயர் பிடிபட்டு விட்டார் அல்லவா, அவரை எப்படி விடுவிக்க முடியும், அவர் என்ன நடக்க போகுது அடுத்தது அப்படின்னு நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். ஏன்னா அடுத்த அத்தியாயம் ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இது பாசப்படலம் அல்லவா, பிணித்து விட்டார்கள் அல்லவா ஆஞ்சநேய பெருமாளை. ஆனா அடுத்த படலம் பாருங்க எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு கம்பரு. பிணி வீட்டு படலமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல இருந்து விடுபட்டுட்டார் பிரம்மாஸ்திரத்துல இருந்து. எப்படி விடுபட முடியும்? அதை நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். ரொம்பவும் அற்புதமான ஒரு காவியம் சுந்தரகாண்டம். நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய அதி அற்புதமான இலக்கியம். ராமனுடைய பெருமையையும் ராமதூதன் ஆஞ்சநேயருடைய பெருமையும் ஒரு சேர சொல்லக்கூடிய சுந்தரகாண்டத்துக்கு நாம் தலைவணங்கி ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி முடிப்போம். அடுத்த அத்தியாயத்திலே பார்ப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.